பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் தாலுகா கைலூர்ன்ற கிராமத்துல பாத்தீங்கன்னா தாய் புள்ளையோட ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லாம கொஞ்சம் படுத்த படுக்க கால் முடியாம இருக்கிறாங்க. ஸோ இவங்க வீட்டை பாத்தீங்கன்னா ரொம்ப பழுதடைஞ்சு மழை தண்ணியில தான் இவங்க இன்னமும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவருக்கு தண்ணி கூட இன்னமும் அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த குடும்பத்துக்கு வந்து ரேஷன் கார்டு இல்ல. இந்த ரேஷன் கார்டுக்கு தஞ்சாவூர் மாவட்ட கலெக்டர் தாய்மொழி கேட்டுக்கொள்கிறேன். அவங்க வந்து கொஞ்சம் ரேஷன் கார்டு மட்டும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கும்படி உங்களை தாய்மொழி கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாம இவங்களோட கஷ்டத்தை இவங்க சொல்லுவாங்க, கேளுங்க நண்பர்களே.
கஷ்டமாக இருக்குது தம்பி, கஷ்டமாக இருக்குது. காடு இல்லை, என் புருஷனும் கால் முடியாத இருக்குது. ரொம்ப பிள்ளைகள வச்சு தவியாக தவிக்கிறோம். நீங்கள் தான் உதவி செய்யணும்.
தயவு செய்து எவ்வளவு வீடு நம்ம கட்டி கொடுத்துருப்போம், அந்த மாதிரி இந்த வீடு கட்டுறதுக்கும் உங்களால கண்டிப்பா கண்டிப்பாமா உங்களால முடிஞ்சது இந்த சிறு உதவி மட்டும் இந்த வீடு கட்டுறதுக்கு உதவி பண்ணுங்க நண்பர்களே.
ரொம்ப நான் கஷ்டமாக இருக்குது.
எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்காங்க. ரேஷன் கார்டெலாம் சுத்தமாக இல்லை. நாங்கள் பக்கம் பக்கத்தில் உள்ளவங்க தான் கொஞ்சம் அரிசி எல்லாம் கொடுக்குறாங்க. கொஞ்சம் இவங்களுக்காக ரேஷன் கார்டுக்கு மட்டும் கொஞ்சம் அப்ளை பண்ணி கொடுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ரேஷன் கடை வீடு.